Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்ட்ரீட் ஃபுட்டான chicken momos எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றத விட வீட்லேயே ஹைஜீனிக்காக ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களையே வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பவுலில் வந்துட்டு நான் 300 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம சேர்க்கும் போது நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மாவு பிசைகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மாவு பிசைகிறதுக்கு தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து இந்த மாவு நல்லா பிசைஞ்சு எடுக்கும் போது நல்லா டைட்டாக இருக்கணும், ரொம்ப லூஸாக பிணைஞ்சு எடுத்துடக்கூடாது. இப்போ நாம் இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையிலலாம் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நாம் க்ளோஸ் பண்ணி 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு பவுலில் 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் கீமா எடுத்திருக்கேன். நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு 1 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா, அதுக்கப்புறமா பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இந்த லெமன் ஜூஸ்க்கு பதிலாக 1 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நாம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா கோட்டை ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நாம் ரொம்பவே சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாம் இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மைதா மாவு ரொம்பவே சூப்பராக ஊறி வந்திருக்குது. இப்போ நாம் இது சப்பாத்தி கல்லை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பால் செய்கிறதுக்கு கரெக்டான சைஸ் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் இந்த சைஸ் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். இந்த சைஸ் வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் மோமோஸ்க்கு. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த பீசஸையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் மோமோஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு சப்பாத்தி கல்லில் லேசாக மைதா மாவு தூவிட்டு இப்போ நாம் உருண்டை செஞ்சு வச்சுருந்த மைதா மாவை இதில் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மோமோஸ்க்கு இந்த மாவு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரணும். அப்போ தான் நம்ம மடிக்கும் போதும் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா தின்னாக மாவு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் இந்த மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்கை வச்சிடலாம். இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஃபில்லிங் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நாம் மோமோ சைஸுக்கு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து மடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருந்துச்சு, எல்லாருமே செய்யலாம். இந்த மாதிரி சைடில் குட்டி குட்டியாக மடித்து எடுத்துக்கோங்க, பாதி தூரம் அளவுக்கு.
மடித்ததுக்கப்புறமா நம்ம மடித்ததை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க, நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா சைடில் மடிக்காத பக்கத்தை மடித்த பக்கத்தோடு சேர்த்து ஒட்டிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நாம் ஸ்டீமரில் நம்மளோட மோமோஸ் எடுத்து வச்சிடலாம். நாம் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டீமர் ஃபுல்லாகவே நல்லா எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். உங்களோட ஸ்டீமரில் எந்த அளவுக்கு மோமோஸ் பத்துதோ அது ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நாம் வச்சதுக்கப்புறமா மூடி போட்டு 20 நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான மோமோஸ் ரெடி ஆகி வந்துடுச்சு. இது கூடவே நாம் மோமோஸ்க்கான சட்னியும் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அரை கப் அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு இதை நாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்க போகிறோம். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இப்போ நாம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் சேர்த்துக்கோங்க. கெச்சப் சேர்த்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. லேசாக இனிப்பு டேஸ்ட் இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ஹைஜீனிக்கான வீட்லேயே செஞ்ச மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே கெச்சப் சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மோமோஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மோமோஸ் சாப்பிட்டு பார்க்கும்போது உள்ளே உள்ள சிக்கன்லாம் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாலிடேஸ் டைமில் இந்த மாதிரி ஸ்பெஷலான மோமோஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடமும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.